தமிழ் வாழ்க, தமிழர்கள் வாழ்க வளமுடன். சவூதி அரேபியாவில் கடும் குளிர், பல பகுதிகளில் வெப்பநிலை திடீர் வீழ்ச்சி. சவூதி அரேபியாவின் பல பகுதிகளில் வெப்பநிலை திடீரென கடுமையாக குறைந்துள்ளது. குறிப்பாக ஜித்தா போன்ற வெப்பமான கடற்கரை நகரங்களில் இருந்து வந்த பயணிகள் இந்த திடீர் குளிரால் ஆச்சரியமடைந்துள்ளனர். நாட்டில் அதிகபட்சமாக ஜித்தாவில் 30 டிகிரி செல்சியஸ் பதிவாகியுள்ள நிலையில் வடக்கு மற்றும் மத்திய பகுதிகளில் உறைபனியை ஒட்டிய குளிர் நிலவுகிறது. தபூக், துரைஃப், குரையாத், தவாத்மி மற்றும் தாய்ஃப் பகுதிகளில் வெப்பநிலை சுமார் 2 டிகிரி செல்சியஸாக குறைந்துள்ளது. சகாகா மற்றும் ஹைல் பகுதிகளில் 3 டிகிரி செல்சியஸ் பதிவாக புரைதா, பிஷா மற்றும் ரக்ஃபா பகுதிகளில் 4 டிகிரி செல்சியஸ் வரை குறைந்துள்ளது. அதே நேரத்தில் நாட்டின் சில பகுதிகளில் மிதமான வானிலை நிலவுகிறது. மெக்காவில் 29 டிகிரி செல்சியஸ், ஜசானில் 28 டிகிரி, யான்புவில் 24 டிகிரி, மதீனா, அல்கர்ஜ் மற்றும் வாடி அல்தவாசை பகுதிகளில் சுமார் 19 டிகிரி செல்சியஸ் பதிவாகியுள்ளது. ரியாத் மற்றும் அல்பஹா பகுதிகளில் 15 டிகிரி செல்சியஸ் நிலவிய நிலையில் அஃப்ஹா, ஹைல் மற்றும் அல்சுதா பகுதிகளில் 12 டிகிரி செல்சியஸ் பதிவாகியுள்ளது. அடுத்த சில நாட்களுக்கும் இதேபோன்ற குளிர்நிலை தொடரும் என வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது.